ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Salem த்தில் புது பஸ் ஸ்டாண்டில் குழந்தைகளுக்காக வந்து குழந்தைங்க பெரியவங்க யாராவது விருப்பப்பட்டவங்க ஸ்பேஸில் வந்து எப்படி வந்து இந்த rocket லான்ச் பண்ணும்போது அதை பற்றி வந்து ஒரு Exhibition மாதிரி ஒரு பஸ்ஸில் போட்டிருக்காங்க. அந்த இதை வந்து நான் போயிட்டு வந்தேன் இன்றைக்கி. அதே மாதிரி ஸ்கூல் குழந்தைங்க எல்லாருக்கும் வந்து சர்டிஃபிகேட்ஸும் இஷ்யூ பண்ணுறாங்க. இது இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் இருக்குது, 2 டேஸு. அதாவது 5ஆந்தேதி 6ஆந்தேதி செப்டம்பர் மாதம் இன்றைக்கி. அதை வந்து எப்படி அந்த மாடல்லாம் வச்சுருக்காங்க, எப்படி இது பண்ணாங்க, அனுப்புவாங்க சந்திரயான் மிஷன் 1 சொல்லிட்டு. அது உள்ளுக்குள்ளே அந்த பஸ்ஸுக்குள்ளே ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி அது வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. 2 சயின்டிஸ்ட் வந்திருந்தாங்க. ஒன்று வந்து ஸ்ரீனிவாசன் சார்னு சொல்லிட்டு ஃபார்மர் ISRO சயின்டிஸ்ட் ஒருத்தர், இன்னொருத்தரும் வந்திருந்தாங்க. நாங்கள் அவரோட பேசினோம். அதே மாதிரி என் குழந்தைக்கே வந்து அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என் பையனுக்கு. ஸோ அதனால் நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வீடியோவும் கவர் பண்ணிவிட்டு உங்களுக்கெல்லாம் இது பண்ணியிருக்கேன். யாராவது Salem த்தில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி போக முடிஞ்சால் இன்றைக்கி குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் காமிங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போய் ISROலெல்லாம் போய் இது பண்ண முடியாது. யாருக்காவது ஸ்கூல் குழந்தைங்க எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் போய் பாருங்கள். பெரியவங்களும் நீங்களும் போய் பாருங்கள். அது எப்படி ஒர்க் ஆகுது, அந்த இந்த இதெல்லாம் வந்து rocket லாம் எப்படி விட்றாங்க, ISROவில் வந்து எப்படி அது இது பண்ணுறாங்கங்கிறது கொஞ்சம் தெளிவாக சொல்கிறாங்க. அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறது அந்த சின்ன சின்ன அந்த மாடல்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அதோட பேரும் போட்டிருக்காங்க மங்கள்யானோடது. அது எப்படி வந்து நம்மளுக்கு எர்த்துக்கெல்லாம் யூஸ் ஆகுது, அது மூலம் கம்யூனிகேஷன் இது, அப்புறம் மற்ற டெலிகம்யூனிகேஷனு எல்லாமே இப்போ வந்து எப்படி வந்து Satellites எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம டவுட் கேட்டாங்கன்னா அவங்க வந்து அங்கே இருக்காங்க நிறைய பேர், அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க நல்லா, அதை பற்றி தெளிவாக சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் போனதையும் வந்து ஃப்ரீ இது தான், ஃப்ரீ தான். நீங்கள் ஃபஸ்ட்டு போனதே குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்கள அவங்க வந்து பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போகலாம். போயிட்டு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க, பேர், ஸ்கூல் எந்த ஸ்கூலுன்னு கேட்குறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் இதை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக சர்டிஃபிகேட்டு வந்து பார்ட்டிசிபேன்ஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. போய் ஏன்னா குழந்தைங்களுக்கு ஒரு நாலேஜாக இருக்கும் இதெல்லாம். நம்ம ரொம்ப தூரம் போய் ட்ராவல் பண்ணி இது பண்ணுறதுக்கு நம்ம ஊருக்கே வந்திருக்கு. ஆனால் என்ன ஒரு 2 டேஸ் தான், காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இருக்குது. இதை ஒரு பஸ்ஸில் வந்து சூப்பராக இது பண்ணியிருக்காங்க, ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு.
அதனால தான் இப்போ வந்து பார்த்துட்டு வந்த உடனே நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். Salem அரௌண்டு பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முடிஞ்சால் இன்றைக்கி போங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு 6ஆம் தேதி செப்டம்பர் 5, செப்டம்பர் 6 காலையில் 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் போகலாம். குழந்தைங்க எல்லாருமே போகலாம், யார் வேணாலும் போகலாம். இப்போ நாங்கள் போகும்போது அவ்வளோவா கூட்டம் இல்லை, மத்தியான டைம் போனனால. அதுக்கப்புறம் இப்போ கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் அதை பற்றி ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ண கேட்டிங்கனாலும் அவங்க நல்லா தெளிவாக அங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அந்த சயின்டிஸ்ட் அவர் சார் வந்து ISRO பெங்களூரில் இருக்காராம். அவர் வந்து நல்லா கேட்டதுக்கெல்லாம், என் பையன் கேட்டதுக்கெல்லாம் பதில் சொன்னார், நல்லா படிக்க சொன்னார், என்கரேஜ் பண்ணார். நம்ம எது கொஷின் கேட்டாலும் அவர் ஆன்சர் பண்ணார் நல்லா. அங்கே இருக்கவங்க எல்லாமே நல்லா கைண்டாக நடந்துக்கிட்டாங்க. முடிஞ்சவங்க போய் பாருங்கள். அப்படி முடியலங்கிற பட்சத்தில் சப்போஸ் மிஸ் பண்ணிட்டிங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த Satellite லாம் என்னென்ன இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க நிறையா. அதை வந்து எனக்கு அவ்வளோவா தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், 6-7 சேட்டலைட்ஸ் இருக்கான். அது வந்து வந்து தனியாருக்கு விடலை, எல்லாம் கவர்மெண்ட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஃப்யூச்சரில் வரலாங்கிற மாதிரி சொன்னாங்க. இது பாருங்கள், 7மே வந்து அந்த நம்ம வந்து இந்தியாவோட சேட்டலைட்ஸுங்களாம். அது வந்து வந்து ப்ரைவேட்டுக்கு இன்னும் இஷ்யூ பண்ணல. அது மூலிமா வர்றது வந்து இப்போ வானிலை அறிக்கையெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இதில் வந்து தெரிஞ்சு அது வந்து நம்மளுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதை பற்றி யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. குழந்தைங்கள முக்கியமாக கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. பாருங்கள், ஒவ்வொரு இதுக்கும் மேலேயும் அதை பற்றி அது எப்படி இருக்குங்கிறது காமிச்சிருக்காங்க. இது ISROவும் அந்த காலேஜு ஒரு காலேஜும் சேர்ந்து இது கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுன்னு நம்ம பெரியவங்களே நிறைய பேர் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம். அதனால் முடிஞ்சால் எல்லோரும் போயிட்டு வாங்க. 5ஆம் தேதி 6ஆம் தேதியும் காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இருக்குது. ஒரு பஸ்ஸில் வந்து இது வச்சுருக்காங்க. இது வந்து Salem புது பஸ் ஸ்டாண்டில் அங்கே வந்து இருக்குது. அங்கே இறங்குனது அந்த பஸ் ஸ்டாப்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே அந்த Exhibition அதெல்லாம் போடுவாங்க. அந்த கிரவுண்டில் இது இப்போ வச்சுருக்காங்க. Thank you for வாட்சிங் this video friends.